Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு சூப்பரான ப்ளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். கஸ்டமர் இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு எந்த விதமான இடைஞ்சலும் கொடுக்கக்கூடாதுன்னு அவங்களே வந்து டிசைனை சூஸ் பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி இருந்துட்டால் பரவாயில்லை. நம்மளே வந்து வைக்க சொன்னால் நமக்கே டிசைன் வந்து சூஸ் பண்ணுறது அப்படின்னாவே ரொம்ப ரொம்ப சிரமமாக இருக்கும். அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு எந்த டிசைன் நம்ம வச்சுருக்கோம், எந்த டிசைன் நம்ம வைக்கலை அப்படிங்கிறத யோசித்து நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ணி தரணும். ஒரு சில டைம்லாம் பார்த்திங்கன்னா ஒரே டிசைனை ஒரு கஸ்டமருக்கு 2 டைம்லாம் வச்சு கொடுத்த மாதிரியெல்லாம் இருந்திருக்குது. அதுக்கப்புறமே பிரிச்சுட்டு அதை வந்து ஆல்ட்ரு பண்ணி ஐயோ ஒரே மாதிரியே வச்சு கொடுத்துட்டோமே, இதை வந்து வேறு மாதிரி மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியெல்லாம் மாற்றிருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமரோட கழுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 3.5 இன்ச் வந்து வருது. முனிகால் அந்த மாதிரி வந்து வருது. முனிகால் 3.5 வந்து வருது கழுத்தோட அகலம். கீழே இறக்கம் வந்து பார்த்திங்கன்னா அது மேலால தான் இருக்குது, 8.5 இன்ச்சு தான் இருக்குது. கஸ்டமர் வந்து அக்கா டிசைன்லாம் நல்லாயிருக்கு, ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த இறக்கம் தான் வந்து எனக்கு ரொம்ப மேலால் இருக்கிற மாதிரி இருக்குது கழுத்தோட இறக்கம், அது மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, கீழே இறக்கிக்கோங்க ஒரு இன்ச் பக்கம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொடுத்த டிசைனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து கீழே வந்து ஒரு 1.5 இன்ச் பக்கமாக இறக்கியிருக்கேன். இறக்கிட்டு அந்த டிசைனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் மேலே வர மாதிரி இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து போடணும் அப்படிங்கிறனால அப்புறம் வந்து 1.5 இன்ச் இறக்கிட்டு அந்த மேடு மட்டும் லைட்டாக ஒரு அரை இன்ச் மேலே வர மாதிரி கொடுத்துருக்கேன். அப்போ டோட்டலாக பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 3/4 இன்ச் வந்து கீழே இறங்குன மாதிரி வந்து இருக்குது. அப்புறம் கேன்வாஸில் பார்த்திங்க அப்படின்னா டிசைன் அப்படியே ட்ரா பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங் கிளாத்தில் ஒரு தடவை டிசைன் ட்ரா பண்ணி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதோட பிளேஸ்க்கு எல்லாமே சரியாக வருதா, ப்ளவுஸோட உயரம் எவ்வளோ வருது, அந்த உயரத்துக்கு அந்த டிசைனுக்கும் நம்ம கொண்டு வந்தது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கேன்வாஸ் போட்டு தான் வந்து கட் பண்ணுறது. அதாவது ஒரு தடவை ட்ரையல் பார்த்துக்கிறது, ஓகேங்களா. அதுக்கப்புறமேல் நீங்கள் வந்து கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து குழப்பம் இல்லாமல் நீங்கள் வந்து ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். எது எது எவ்வளோ தூரம் வைக்கலாம் அப்படிங்கிற மெஷர்மெண்ட்டும் நமக்கு வந்து ஓரளவுக்கு வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இது கேன்வாஸில் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், நான் வந்து மேலே கேன்வாஸ் கட் பண்ணும்போது ஒரு மேலே ஒரு அரை இன்ச் அளவில் நான் வந்து விட்டு தான் வந்து கட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம அதை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த கழுத்தோட அகலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்னதாக இருக்கிற மாதிரி ஆயிரும். இப்போ இதில் வந்து நான் அப்படியே ஃபஸ்ட்டு கீழே பாட்டம் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டம் மடித்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு தான் வந்து அந்த லைன் நேராக கோடு போட்டுறேன். இப்போ வந்து கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தையல் தெரியாத மாதிரி மடித்து தைச்சிட்டு தான் இருந்தோம். ஆனால் இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுலேயுமே தையல் தெரியாத மாதிரி தான் பேக்கில் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். ஆனால் வந்து வெளி சைடு வந்து பின்னாடி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மடித்து தைச்சது வந்திருக்காது, அது உள்ளே போயிடுச்சு. ஏன்னா வந்து கஸ்டமருக்கு கிளாத்து பத்தலை, அதனால் வந்து லைனிங்கை மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டு மெயின் கிளாத் கம்மியாக தான் இருந்தது. அதுக்காக வந்து அந்த மாதிரி மடித்து ஸ்டிச் பண்ணியாச்சு. இப்போ இதே போல் நம்ம டபுள் ஸ்டிச்சஸ் மடித்து தைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமே மேலே வந்து ஃபோல்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பேக் சைடு பார்க்குறப்ப நமக்கு வந்து மடித்து தைச்ச மாதிரி தான் இருக்கும். உள் சைடும் தையல் வந்திருக்கும், பார்க்குறக்கு நல்ல ஒரு நீட்டான ஃபினிஷிங்லேயும் இருக்கும். இப்போ இதை சுற்றியும் அவுட்ரு வந்து நம்ம தையல் வந்து போட்டு எடுத்துடலாம். இப்போ அவுட்ரு தையல் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு கஸ்டமர் வந்து சாரீ வந்து நம்ம வந்து சாரீலேருந்து தான் வந்து டிசைனுக்காக எடுக்க போகிறோம். இவங்க கொஞ்சம் ஆல்ரெடி வந்து பாடியாக இருக்காங்க அப்படிங்கிறனால இந்த ப்ளவுஸ் சைஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா 46 சைஸு. அப்போ இதில் இவங்களுக்கு வந்து நம்ம சாரீலேருந்து கட் பண்ணால் பத்துமா பத்தாதான்னு பார்த்திங்கன்னா இவங்க கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருப்பாங்க, ஆனால் வந்து கொஞ்சம் பாடியாக இருக்காங்க. சரி நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க, டிசைனுக்கு பத்தலை நான் வந்து வேர் பண்ணி பார்க்குறேன், பத்தலை அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக நம்ம சில்க் காட்டன் வந்து உள்ளே ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் வந்து அந்த இதுக்கு தேவையான அளவுக்கு தான் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 இன்ச் அளவில் நான் வந்து இந்த மாதிரி கிளாத் வந்து கட் பண்ணியிருந்தேன். இதையே நம்ம டபுளாக போட்டு தான் வந்து நம்ம ஜாயின் பண்ணி சென்டரில் அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், நான் வந்து இதையே ரெண்டாக மடித்து போட்டு நடுவில் ஜாயின் பண்ணிவிட்டு, ஏன்னா இது கழுத்தோட அகலம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால நமக்கு அந்த டிசைனோட அகலமுமே கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதுக்காக தான் இப்போ இதை நான் சென்டரில் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். இதுக்கடுத்து வந்து நம்ம கேன்வாஸை வச்சு அப்படியே வந்து தையல் போடுறது தான். நீங்கள் வந்து போடும்போதே எல்லா இடத்துலையுமே சரியாக அப்படியே பின் போட்டு அதுக்கப்புறமே தையல் போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லா இடத்துலையுமே வந்து பின் போட்டு எடுத்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு வந்து அது சரியாக வரும். நம்ம வந்து கொஞ்சம் பாடியாக இருக்கிறவங்களுக்கு நம்ம டிசைன் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப டிசைன் வந்து ரொம்ப பெருசாக கொடுக்காம ஓரளவுக்கு மீடியமாக கொடுக்குறப்ப அவங்க வந்து ரொம்ப பாடியாக இருக்கிற மாதிரி தெரியாது. அந்த ப்ளவுஸ் வந்து ஒரு பெரிய சைஸ் ப்ளவுஸ் மாதிரி தெரியாது. நம்ம இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மீடியமான டிசைன் தான், மீடியமான அளவில் தான் வந்து கொடுத்துருக்குது. ஆனால் இதுவே வந்து ரொம்ப பெருசாக கட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா அவங்க ப்ளவுஸில் நம்ம வந்து போடுறப்ப அந்த ப்ளவுஸ் ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி வந்து தெரியும். ஏன்னா இது வந்து போன தடவை நான் வந்து ப்ளவுஸ் வந்து ஒன்று ஸ்டிச் பண்ணியிருந்தேன், அதுதான் வந்து அளவுக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த ப்ளவுஸோட இதை வச்சு கம்பேர் பண்ணும்போது அந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்க மாதிரியும் இது வந்து ரொம்ப சின்ன சைஸ் ப்ளவுஸ் மாதிரி தான் வந்து எனக்கு வந்து தெரிஞ்சுது. அதுக்காக தான் இந்த டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு அரை இன்ச் அளவில் கிளாத்தை விட்டுட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். அப்புறம் சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு அதை அப்படியே நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிக்கலாம்.
ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். நீங்கள் வந்து இந்த மாதிரி தையலெல்லாம் போடுறது வந்து பிரிக்கிற மாதிரி போட்டுருங்க. ரொம்ப பெரிய தையலாக வந்து போட்டு விட்டுருங்க. அதுவும் இல்லாமல் நான் நூல் சேஞ்ச் பண்ணல இன்னும். ஏன்னா நமக்கு பிரிக்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த நூல் வந்து டக்குன்னு நம்ம பார்த்து பிரிச்சுக்கலாம். இந்த வளைவு வர இடத்துல எல்லாமே நல்லா கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு நீடில் வச்சுட்டு திருப்பினோம் அப்படின்னா நமக்கு வந்து அழகாக திரும்பி வரும். நீங்கள் வந்து லேஸ் கொடுத்து ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே இதை வந்து மடித்து தைச்சிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். லேஸ் தானே வச்சு ஸ்டிச் பண்ணுறோம், நம்ம இதையே வந்து மடிக்கணும், அப்படியே வந்து லைனிங்கை ஒட்டி கட் பண்ணி அது மேலே லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு பிரிஞ்சிட்டு வந்துடும். ஏன்னா நானுமே டிசைன் ப்ளவுஸ் தைச்ச புதுசில் ஆரம்பத்தில் அந்த மாதிரி வந்து பழகியிருக்கேன். அப்படியே வச்சு தைச்சிருவா. ஆனால் நான் தைச்சிட்டு அந்த ப்ளவுஸை முடிக்கிறதுக்குள்ளாரையே அந்த இடத்துல எல்லாமே பிசுறு பிசுறாக வரும். ஆனால் நம்ம இந்த மாதிரி மெத்தடில் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பிசுறு எங்கேயுமே வராது, ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்கும். பைப்பிங் கொடுக்கறதா இருந்தாலும் இதுக்கு வந்து நம்ம பைப்பிங்கும் கொடுத்துக்கலாம். அதே மாதிரி டிசைன் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் எண்டு வரை வர மாதிரி வந்து வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த ப்ளவுஸோட பாதியிலேயே டிசைன், அதாவது அந்த முதுகு இறக்கம் வருது இல்லைங்களா, அந்த முதுகு இறக்கத்துக்கு ரொம்ப மேலால் வர மாதிரி வேணாம், கொஞ்சம் கீழால் இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சிங்க அப்படின்னா அது இன்னுமே பார்க்குறக்கு ரொம்ப அழகாக தெரியும். இப்போ இந்த டிசைன் பார்த்திங்கன்னா நான் அந்த ப்ளவுஸோட இறக்கத்தில் கீழே வரையும் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா இது நம்ம இன்னும் கொஞ்சம் மேலால் முடித்தோம் அப்படின்னா அது நல்லா இருக்காது அப்படிங்கிறதுக்காக இன்னும் இதுலேருந்து இதோட மேல் இதில் நம்ம வந்து ஒரு 2 லைனுக்கு பேட்ச் கொடுத்த மாதிரி இதில் வந்து நம்ம ரெடி பண்ணணும். இப்போ ஃபுல்லாக இதை சுற்றி நான் வந்து ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துட்டேன். நீங்கள் வந்து பின் போட்டு எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணுங்கள். சென்ட்ரு கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. அந்த டிசைனோட சென்ட்ரும் நம்ம ப்ளவுஸோட சென்ட்ரும் கரெக்டாக வருதா அப்படிங்கிறது, இல்லைன்னா வந்து நமக்கு கோணையாக வந்துட்ட மாதிரி இருக்கும். அதனால் அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு பின் போட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நல்லா ஒட்டி கட் பண்ணிக்கோங்க, பிசுறு எதுவும் தெரியாத மாதிரி. இப்போ இதுக்கு நம்ம பைப்பிங் கொடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். பைப்பிங் கொடுத்து அப்படியே தைச்சி திருப்பி விட்டுறலாம். பைப்பிங்க்கு பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இந்த கழுத்து பீஸ்லேருந்து கட் பண்ண கிளாத்தையே எடுத்து நான் வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி ஜாயின் பண்ணிவிட்டு அதை ஒன் சைடாக மடிச்சுட்டு நம்ம வந்து பைப்பிங் கொடுத்துடலாம். கேன்வாஸ் கொடுத்து அது மேலே நம்ம வந்து பைப்பிங் கொடுக்குறப்ப பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அது த்ரெட்டு போட்டு யூஸ் பண்ணாத மாதிரியே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். த்ரெட்டு தேவையில்லை, கேன்வாஸ் வச்சு நம்ம வந்து பைப்பிங் ஸ்டிச் பண்ணுறப்ப. அதுக்கடுத்த லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு பைப்பிங் கொடுத்து முடிச்சுட்டு இந்த அவுட்ரு சைடு வந்து பார்த்திங்கன்னா லேஸ் மட்டும்தான் நம்ம வந்து வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். ஏன்னா அந்த சைடு பைப்பிங் வந்து கொடுக்கல, நம்ம ஒரு சைடு மட்டும்தான் நெக் போர்ஷனுக்கு பைப்பிங் கொடுத்து ஸ்டிச் பண்ணிட்டு ஒரு சைடு வந்து லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சென்டரில் வந்து ஒரு 2 ஸ்டோன் பட்டன் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன்.
அவங்களோட அனுப்பிச்ச டிசைனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சென்டரில் வைக்கிற பேட்ச் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து ஒரே கலராக இருந்தது. டபுள் கலரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரே மாதிரி தான் இருந்தது. ஆனால் வந்து ரெண்டையும் ஒரே இதுலேயே போட்டோம் அப்படின்னா அந்த அளவுக்கு பளிச்சுன்னு தெரியாது அப்படிங்கிறனால நான் வந்து பிங்க்கில் வந்து இந்த ரோஸ் கலரில் ஒரு பேட்சும் ப்ளூ கலரில் ஒரு பேட்சும் வந்து ரெண்டு பேட்ச் வந்து இந்த நெக்குக்கு மேலே வந்து நம்ம வந்து அந்த டிசைனுக்கு வந்து கொடுத்துருக்குது. இப்போ முக்கால்வாசி வந்து பைப்பிங் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது இந்த சென்டர் பீஸ் தான் நம்ம வந்து இதில் ரெடி பண்ண போகிறோம். கிளாத் வந்து இந்த மாதிரி டிசைன் ப்ளவுஸ்லாம் ஸ்டிச் பண்ணுறப்ப மிச்சம் மீதி இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா எதுக்காக இருந்தாலும் நமக்கு வந்து யூஸ் ஆகும். இப்போ இது வந்து மேல் லைன் வந்து கீழே வைக்கிற பேட்ச்க்காக ரெடி பண்ணியிருக்கேன். இதில் கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைப்பிங் மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அந்த கிளாத் வந்து நடுவில் நம்ம மடித்து மடித்து வச்சுட்டு அதுக்குள்ளார பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணணும். இதுக்கு வந்து ஆனால் என்கிட்ட வந்து கிளாத் இல்லை, இந்த கிளாத் வந்து இல்லை தீந்துடுச்சு அப்படிங்கிறனால சேம் கலர் not colour not இது வருது இல்லைங்களா, நாட் வைக்கிறது, அதை தான் வந்து நான் ஒவ்வொரு இன்ச் அந்த அளவில் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து நெக்குக்கு நான் வந்து அந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி வச்சு பார்த்துட்டு எந்த அளவில் நம்ம வைக்கணும், எந்த அளவுலேருந்து எந்த அளவுக்கு வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த லேஸு தான் வந்து நாட்டுக்கு வைக்கிற கயிறை இப்படி ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நம்ம மடித்து மடித்து ஒரு இன்ச்சுக்கு மேலே நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து வச்சு அட்டாச் பண்ணுறது தான். அதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு இதுக்கு நடுவுலையும் ஒவ்வொரு பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுறது. இதுக்கு வந்து நான் காப்பர் பீடு தான் யூஸ் பண்ணேன். ஏன்னா சாரியில் காப்பர் கலர் தான் வருது அப்படிங்கிறதுனால. இப்போ இதுக்கு வாங்கின ஸ்டிச்சிங் ப்ரைஸ் வந்து டோட்டலாக எவ்வளோ அப்படின்னு வந்து பார்த்தலாம். இந்த ப்ளவுஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஸ்டிச்சிங் சார்ஜு 300 ருபீஸு ப்ளஸ் அதோட டிசைனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 350 வந்து சார்ஜ் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு ப்ளவுஸ் தைக்கிற நேரத்துக்கு மேலேயே வந்து ஆச்சு. அதுவும் இல்லாமல் இது எல்லாமே நம்ம ரொம்ப பொறுமையாக வந்து இதை ரெடி பண்ணணும். இதுக்குள்ளார பீட்ஸ் கொடுக்கறது இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நாட்டு கேட்டிருந்தாங்க. நாட்டுக்கு 30 ருபீஸு. செமி பஃப் வந்து வைக்க சொல்லியிருந்தாங்க, அதுக்கு வந்து 70 ருபீஸு. அவ்வளோதான். இது மொத்தம் ப்ளவுஸோட ரேட் வந்து 300, அப்புறம் 350 ருபீஸ் டிசைனுக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த நாட்டுக்கும் செமி பஃபுக்கும் 100. அப்போ நமக்கு மொத்தமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் ஒரு 100, அப்புறம் இதில் ஒரு 450, இதோட டிசைனுக்கு மட்டும் பார்த்திங்க அப்படின்னா 450 வந்து ஆகிடுக்கு. அதுக்கு மேலே வந்து லைனிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு எக்ஸ்ட்ராவாக தேவைப்பட்டது. 1.5 மீட்ரு பக்கம் லைனிங் வந்து தேவைப்பட்டது. ஏன்னா கைக்கும் நம்ம வந்து செமி பஃப் போடுறோம். அதுவும் இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா 46 சைஸ் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால ஜாயின் போடுற மாதிரி இருந்தது. 1 மீட்டர் கிளாத் அப்படின்னா கை வந்து பத்தாத மாதிரி, அதனால் வந்து 1.5 மீட்ரு வந்து எடுத்துக்கிட்டேன்.
இப்போ இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது மாதிரி பொறுமையாக நம்ம கரெக்டாக அதுக்குள்ளார வந்து பீடு வந்து விட்டு ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். அந்த சென்டர் வந்து அந்த பீட்டில் கரெக்டாக இருக்கணும். ரோஸ்க்கு ரோஸ் கலர் நூல் போட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணும். அப்புறம் ப்ளூக்கு ப்ளூ கலர் நூல் போட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். அதுக்கும் பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு வந்து கிளாத் இருந்தது அப்படிங்கிறனால நான் கிளாத்லேயே வந்து அந்த இதை வச்சு ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதோட சென்டர் மட்டும் நம்ம பார்த்து இதில் வச்சு அட்டாச் பண்ணோம்னா போதும். இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் வந்து லேஸ் மட்டும் நான் கொடுத்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதில் முக்கால்வாசி ஒர்க் வந்து முடிஞ்சுது. இன்னும் நம்ம இதை ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு இதுக்கு லேஸ் மட்டும் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு சரியாக வந்துடும். ஒர்க் வந்து முடிஞ்சுது. இது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா லைனிங் வந்து போட்டுக்கிட்டது, அதுக்கப்புறம் புடவைக்கு ஓரடிச்சு ஃபால்ஸ் வச்சது, அது எல்லாமே நம்ம வந்து சேர்த்திக்க வேண்டியதான். புடவைக்கு பார்த்திங்க அப்படின்னா புடவைக்கு ஓரடிக்க 30 ருபீஸு, ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணால் 40 ருபீஸு. இப்போ அந்த ஃபால்ஸ் வந்து நம்ம போட்டுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து 30 ருபீஸு. அப்போ ஒரு புடவைக்கு ஓரடிச்சு ஃபால்ஸ் வைக்கிறது அப்படின்னா 100 ருபீஸ் வந்து வந்துடுது. இப்போ பாருங்கள், நம்ம இந்த பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணி லேஸ் கொடுத்ததுக்கப்புறம் இந்த இடம் வந்து எவ்வளோ அழகாக தெரியுது அப்படின்னு சொல்லி. இது வந்து ஒரு சிலர் மடங்கிக்குமா அந்த பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுனது இதெல்லாம் அப்படி வந்து நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வந்து அப்படி மடங்காது. ஏன்னா நம்ம ரொம்ப லூஸாக கொடுத்துருந்தோம், ரொம்ப அதிகமாக அந்த இடத்துல ஸ்பேஸ் கொடுத்துருந்தோம் அப்படின்னா தான் அந்த மாதிரி ஆகும். கரெக்டாக மடித்து வச்சு அந்த பீட்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணுற அளவில் மட்டும்தான் வந்து அந்த இடத்துல ஸ்பேஸே கொடுத்துருக்குது. அதனால் வந்து அது மடங்கும் அப்படிங்கன்னு நம்ம வந்து நினைக்க வேணாம். இப்போ அவுட்ரு வந்து சுற்றியும் நம்ம லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதுக்கெல்லாமே லேஸ்க்கு பார்த்திங்கன்னா லேஸ் கலர் நூல் போட்டு தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறது. ஏன்னா வந்து அதே கலர் நூலில் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அது வந்து ஒரு மாதிரி தெரியும், நல்லா இருக்காது. அதுக்காக தான். அப்புறம் ஃப்ரண்ட் நெக்குக்கு கொஞ்சம் லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு இதோட வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சென்டரில் மட்டும் கீழே அந்த வி மாதிரி வருது இல்லைங்களா, அந்த இடத்துல ஒரு 2 ரோஸ் கலர் ஸ்டோன் பட்டன் தான் வந்து அதுக்கு யூஸ் பண்ணியிருந்தேன். கொஞ்சம் எம்டியாக இருக்குது அப்படிங்கிறனால அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்டோன் பட்டன் வச்சுட்டு இந்த டிசைன் வந்து முடிச்சாச்சு. இந்த டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். இப்போ ஃபைனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வளைவு வர இடத்துலலாம் நம்ம தைக்கிறது மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லேஸ் வந்து எடுக்கணும். ஏன்னா ஸ்ட்ரைட் லைன் லேஸ் இல்லாமல் இந்த மாதிரி வளைஞ்சு வர மாதிரி இருந்ததுன்னா நமக்கு வச்சு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபைனல் அவுட்லுக் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.